DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் கடுக்காயை பற்றி நம்ம பார்க்கலாம். கடுக்காய் அப்படின்னு உங்களுக்கு ஞாபகத்துக்கு வர்றது, நம்மளுடைய தாய் பாலூட்டி தாலாட்டி சீராட்டி வளர்ப்பாள். கடுக்காய் அதையும் தாண்டி செய்யும்பாங்க. அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது கடுக்காய். மூலிகையிலே மிகச்சிறந்த ஒரு கற்ப மருந்தாக கடுக்காயை சொல்லுவாங்க. திரிபலாவில் ஒரு மூலப்பொருள் தான் இந்த கடுக்காய். திரிபலான்னா உங்களுக்கு தெரியும், கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் இந்த மூன்றும் சேர்ந்ததை தான் திரிபலான்னு சொல்லுவாங்க. அதுவும் கற்ப மருந்து. கடுக்காயும் தனி ஒரு கற்ப மருந்து. கடுக்காயை சாப்பிட்டா மிடுக்காய் வாழலாம்னு சொல்லி நம்மளுடைய சித்த மருத்துவத்தில் சொல்கிறத நீங்கள் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட மருத்துவ குணம் வாய்ந்தது கடுக்காய். இந்த கடுக்காயை நாம் தயாரிக்கலாம். எப்படி தயாரிக்கலாம்? சுத்தமான கடுக்காயை சித்த மருந்து கடைகளில், நாட்டு மருந்து கடைகளில் ஒரு சுத்தமான கடுக்காயை வாங்குங்க. ஒரு 1 கிலோ 2 கிலோ வாங்கணும். அந்த அதை பூச்சியெல்லாம் இல்லாத அளவுக்கு சுத்தமாக இருக்கணும். அந்த கடுக்காயை வாங்கி உள்ளே இருக்கிற விதையை நீக்கிடணும். அழகாக சொல்லுவாங்க, சுக்குக்கு புறநஞ்சு கடுக்காய்க்கு அகநஞ்சுன்னு சொல்லுவாங்க. கடுக்காயினுடைய உள்ளே இருக்கிற விதை நஞ்சு, அதை நீக்கிடணும். ஏன்னா இப்போ வெளியில் வாங்குறது அந்த கொட்டை எடுக்கிறாங்களா அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு வரலாம். கொட்டையோடு சாப்பிட்டா எந்த ஒரு மருத்துவ குணமும் நமக்கு கிடைக்காது. அது வேறு ஒரு பாதிப்பை தான் உண்டு பண்ணும். அப்படி அந்த கடுக்காயை வாங்கி விதையை நீக்கிட்டு அந்த சதைப்பகுதியை மட்டும் என்ன பண்ணணும், நம்ம எடுத்து கற்றாழை சாறு இருக்குது பாருங்கள், கற்றாழை சாறில் இந்த கடுக்காய் தூளை ஊற வைக்கணும். வெயிலில் ஊற வச்சு வெயிலில் காய வைக்கணும். அந்த கற்றாழை சாறில் போட்டு வெயிலில் வச்சு அதை காய வைக்கணும். காய வச்சு எடுக்கணும். ஒரு முறை எடுத்தாச்சு இல்லையா? இதே போல் 5 முறை நம்ம என்ன பண்ணணும், காய வச்சு மறுபடியும் கற்றாழை சாறு எடுத்து அதை நம்ம வெயிலில் வைத்து உலர்த்த வேண்டும். இப்படி 5 முறை செஞ்சு எடுத்துக்கிட்டு அந்த கடுக்காய் சூரணத்தை கற்பச்சூரணம்னு சொல்லலாம். 5 முறை இதை நம்ம அது மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டு இதை என்ன பண்ணலாம், இந்த சூரணம் 3 மாதத்திற்கு இல்லை கெடாமல் 6 மாதம் வச்சு பயன்படுத்தலாம், 1 வருடம் பயன்படுத்தலாம்னா சுர கொடுக்கறதுக்கு பாருங்கள், பேய் சுர கொடுக்கன்னு இருக்குது. பெரிய சுரைக்காய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கிறத பேய்ச்சுரை என்று சொல்வார்கள். அந்த பேய்ச்சுரையை என்ன பண்ணணும், காஞ்சதை எடுத்து உள்ளே சுத்தப்படுத்தி இந்த நம்ம நல்லா சுத்தப்படுத்தி இந்த நம்ம காய வச்சு எடுத்த கடுக்காய் பொடியை அந்த சுரை குடுக்கைக்குள்ளே போட்டு காற்று புகாதபடி நம்ம மூடி அதை அப்படியே வச்சிடணும். ஒரு 3 மாதம் 6 மாதம் கழித்து எடுத்து அந்த கடுக்காய் சூரணத்தை 2லிருந்து 4 கிராம் எடுத்து தேனில் கலந்து அல்லது வெந்நீரில் கலந்து நீங்கள் சாப்பிட்டா உடலை காயக்கற்பமாக பாதுகாக்கும். மிகச்சிறந்த ஒரு கற்ப மருந்து கடுக்காய். அதனால தான் தாயை விட உயர்ந்ததாக இந்த கடுக்காயை சொல்லியிருப்பாங்க. சகல ரோக நிவாரணி, சர்க்கரை நோய் வராமல் தடுக்கும், இதய நோய் வராமல் தடுக்கும், மூட்டு வலி வராமல் தடுக்கும், புற்றுநோய் வராமல் தடுக்கும், கண் பாதிப்பு வராமல் தடுக்கும். சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். நம்ம கேட்கறதுக்கு இனிமையாக இருக்கிறது. சித்த மருத்துவத்தை பொறுத்தவரை எந்த ஒரு மருந்தையும் 6 மாதம் 1 வருடம் அல்லது மருத்துவர் ஆலோசனையை பின்பற்றி தொடர்ந்து சாப்பிடும் பொழுதுதான் அதனுடைய முழு பயனையும் நீங்கள் அறிய முடியும். அப்படிப்பட்ட இந்த கடுக்காய் சூரணத்தை நீங்களே தயாரித்து வீட்டில் வச்சுக்கிட்டு காலை இரவு 2 வேளை அதை வந்து நீங்கள் தேனில் கலந்து தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இந்த உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை இருக்கக்கூடிய அத்தனை உறுப்புகளையும் பாதுகாக்கும், நோயிலிருந்து உங்களை பாதுகாக்கும், நீண்ட ஆயுளை தரும். கடுக்காயை பயன்படுத்துங்கள், மிடுக்காய் வாழுங்கள். மீண்டும் ஒரு தகவலோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.